அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, என் நண்பன் ஒருவன் நாத்திகனாக இருந்து கொண்டு ஆகமத்தை நம்பாமல் தன்னுடைய சுய புத்தியால் அகங்காரத்தால் அவன் போக்கில் அவன் இருக்கும்போது அவனை நினைத்து என் மனம் வருத்தப்படுகிறது, கஷ்டப்படுகிறது. இதிலிருந்து எனக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் கேள்வியே. அது பதில் என்ன அப்படின்னா,
அண்ணா உங்களையே மாற்ற முயற்சிக்கின்றான்னு சேர்த்துக்கோங்க.
வந்து ஆன்மீகத்தில் இருக்கிற நாத்திகம் ஆன்மீகம் அப்படின்னு பிரிக்க வேண்டாம்.
அண்ணா அண்ணா ஒரே ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா.
அவர் ஒரு கொள்கையில் இருக்கிறார், நீங்க ஆன்மீகம் அப்படின்னு ஒரு கொள்கையில இருக்கிறீங்க. ஸோ அந்த நாத்திகம் அப்படிங்கிற ஒரு கொள்கையில எந்த கொள்கையிலையும் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஸோ அந்த கொள்கையை முதல்ல வெறுக்காமல், ஸோ அந்த கொள்கையை அவர் முழுசா அவர் வந்து நம்புறாரா அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப நாத்திகம்னா என்ன? கடவுள் என்று ஒன்றும் இல்லை, எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு, நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணா எல்லாம் சரியா போயிடும், நான் உன் ஒழுக்கமாக இருந்தா எல்லாம் சரியா இருக்கும், நான் தெளிவாக இருந்தா எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறேன். ஓகே, அவன் தெளிவா இருக்கணும், அவன் இண்டிபெண்டாக இருக்கணும், அவன் முயற்சி செய்ய வேண்டும், அவன் கையில் தான் எல்லாமே இருக்கிறது அப்படின்னு ஒரு ஃபீல் அவன் கொண்டு வர்றான். இதையே வந்து ஆன்மீகத்துல இருக்கிறவன் பார்க்கும்போது பார்ப்பது அனைத்தும் முத்தர்களாக தோன்றும் சொல்றாரு ஞானதேவர். அதே மாதிரி அவன் ஒரு கொள்கையை சொன்னா அது கண்டிப்பா நம்ம கொள்கையா தான் இருக்கணும், அது பெர்ஃபெக்டா இருந்தா. என்ன கொள்கை அப்படின்னா, ஞானதேவர் ஒன்பதாவது அத்தியாயத்துல ரகசியத்துள் ரகசியம் அப்படின்னு ஒண்ணு சொல்லும் போது என்ன சொல்றான், இந்த பூதங்களிடம் நான் இல்லை, என்னிடத்திலும் பூதங்கள் இல்லை, நான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ உலகத்தில் நான் இல்லை, என்னிடத்தில் உலகமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதைதான் நாத்திகம் சொல்றான், கடவுள்னு ஒண்ணு இல்லடா, ஏன்னா என்னிடத்தில் கடவுள் இல்லை, கடவுளிடத்தில் நானும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ரகசியத்தை தான் அவன் சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறணும். அதுவும் ஒரு நாலேஜ் தானே. அப்படின்னா என்ன அர்த்தம், எதுக்கு அப்படி சொல்றாரு அப்படின்னா, இங்கே நடப்பதற்கு அனைத்துக்கும் பொறுப்பு நீ தான். நீ சிகரெட் அடிச்சுட்டு கடவுள் சிகரெட் அடிக்கிறான் அப்படின்னு சொல்ல முடியாது. நீ தண்ணி அடிச்சுட்டு கடவுள் தண்ணி அடிக்க வச்சார் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ கண்டிப்பாக நீ செய்வதற்கு நீ தான் பொறுப்பு. அப்ப தவறோ ரைட்டோ அதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வர்றதான் நாத்திகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு, ஸோ அந்த ஃபீல் சரியா இருந்ததானே, ஓகே நீ அதுல இருப்பா, எல்லாம் உங்க கையில தானே இருக்கு, அப்ப சரியோ தவறோ அப்ப மாத்திக்கோ, கஷ்டப்படும் போது மாத்திக்கோ. அப்ப எந்த நாலேஜும் இருந்தா, எந்த அறிவு இருந்தா, எந்த டெக்னிக் இருந்தா, எந்த ஒரு ஞானம் இருந்தா உன்னால் நிம்மதியாக சந்தோஷமாக இந்த உலகத்தில் பயன்பட முடியுமோ அதை தேடு அப்படின்னு விட்டோம்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா அவன் அவன் தன்னை தான் நம்பி போறான் ஒரு ஸ்டேஜ்ல. அப்ப அவன் நம்பி, அவன் அறிவை நம்பி, அவன் அறிவு ஒன்று சொல்லும் எல்லாம் ஒன்று, அவன் அறிவு சொல்லும் எல்லாம் அன்பு அப்படின்னு. ஸோ இன்டைரக்டா இந்த நாலேஜுக்கு அவனும் வந்து நிற்பான். அந்த பாஷை தான் வேறையாக இருக்குமே ஒழிய அது ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ அது விவேகானந்தர் கூட சொல்லுவார், ஆஹ் நாத்திகம் என்று சொல்லிக்கொள்ளும் ஆன்மீ ஆன்மீகவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நத்திங்னஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஒரு கான்செப்டே இருக்கு. அப்போ எதுவுமே உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு கான்செப்டை சொல்லுவாங்க. அப்போ உலகம் மாயை அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவான். ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா இன்டைரக்டா நாத்திகத்தை சொல்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஞானதேவரே சொல்லுவார் இல்லையா, கைகள் இல்லாத கைகளும் பேர் இல்லாத எனக்கு பேரிட்டு, கண்கள் இல்லாத எனக்கு கண்களை இட்டு, உறவில்லாத எனக்கு உறவை ஏற்படுத்தி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இவனுங்களா பண்ணி வச்சுக்கிறானுங்க அறியாமையினால் அப்படின்னு ஒரு ஃபீலை சொல்றாரு. அதை தான் அவர் சொல்ற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ எதையுமே தவறாகவோ நெகட்டிவாகவோ அவனுக்கு தெரியலன்னு பார்க்கக்கூடாது. ஒரு கொள்கையை ஃபாலோ செய்கிறான். அப்படி பார்த்தா நாத்திகம் ஃபாலோ பண்ற கொள்கையை மட்டும் இவங்களுக்கு டென்ஷன் ஆகுதுன்னா பணம் தான் முக்கியம்ட்டு பணத்துக்கு பின்னாடி எத்தனையோ பேர் போறாங்க. புகழ் தான் முக்கியம்ட்டு புகழுக்கு பின்னாடி ஒருத்தன் போறான். ஒருத்தன் வந்து ஈகோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு நினைச்சு போறான். எனக்கு அறிவு இருக்கு அப்படின்ட்டு ஒருத்தன் போறான். இப்படி மாறி மாறி ஆளாளுக்கு உலகத்துல எத்தனையோ பேர் தன் குழந்தைகளே தன் அப்பாவே அம்மாவே ஆளுக்கு ஒரு ரூல்ஸை வச்சுட்டு தான் போயிட்டு இருக்கான். ஆனா இங்க நாத்திகனை பார்க்கும்போது மட்டும் கஷ்டமா இருக்குன்னா அப்ப இந்த ரூல்ஸை பார்க்கும்போதெல்லாம் கஷ்டமா இல்லையா? அதே மாதிரி அவன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போறான். அந்த ரூல்ஸே அவனுக்கு வந்து நல்ல பாடத்தை கொடுக்கும். அவன் தவறாக சென்றால் அந்த ரூல்ஸுக்குள்ளேயே ஆன்மீகம் இருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட், அவனும் ஆனந்தமா இருந்துட்டு போறான். ஸோ அவன் ஒரு கொள்கையை பயன்படுத்துகின்றான், அதோட விட்டுறணும். உங்களுக்கு அந்த கொள்கை புரியவில்லை அப்படின்னா அதை விட்டுட்டு உங்களுக்கு எதை பிடிச்சிருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணமே ஒழிய அவன் எப்படி அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினைப்பது மிகப்பெரிய ஒரு அகங்காரமாகி விடுகிறது. அதனால் நமக்கு தெரிந்த ஆன்மீகம் அப்படின்னு நம்ம ஆன்மீகத்தை முழுசா கரைச்சு குடிக்கவும் இல்லை, ஆகமத்தை முழுசா தெரிஞ்சுக்கவும் இல்லை, நாத்திகத்தையும் முழுசா புரிஞ்சுக்கவும் இல்லை. ஆதலால் நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர்கள் விருப்பம் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஃபீல்ல நீங்க கடந்து போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆன்சர்.